இன்று கோவை தடாகம் சாலை கேஎன்ஜி புதூரில் கோவை மாவட்ட காவல்துறைக்கு சார்பாக வந்து பெஸ்ட் குழுமம் நிறுவன தலைமை நிர்வாகி அரிமா ராம ரமணன் அவர்கள் வந்து முப்பத்தி ரெண்டு கண்காணிப்பு கேமரா வந்து காவல்துறைக்கு வந்து கோவை மாவட்ட காவல்துறைக்கு வந்து வழங்கினார். மேலும் ஒரு சோதனை சாவடியும் வழங்கியுள்ளார் தடாகம் ரோட்டில். இது தவிர ஒரு புதிய மாடலாக பதினஞ்சு மீட்டர் அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணும் அளவுக்கு வந்து பேரிகார்டு ஒரு புது புதுமையாக கண்டுபிடித்து தமிழக காவல்துறைக்காக கோவை மாவட்ட காவல்துறைக்கு அன்பளிப்பாக மூன்றையும் வழங்கியுள்ளார். இது சம்பந்தமாக மொத்தம் ஐந்து லட்சத்திற்கு மேலாக பணம் இதில் செலவழித்து இந்த கண்காணிப்பு கேமரா வழங்கியுள்ளது. கோவை மாவட்ட காவல்துறைக்கு மென்மேலும் பெருமை சேர்த்துள்ளதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் வந்து இப்பகுதியில் வந்து குற்ற நிகழ்வுகள் வந்து கண்டிப்பாக தடுக்கப்படும். இதனால் from Idaiyarpalayam junction to Kanuvai வரை எந்த குற்ற நிகழ்வுகளும் இனி வருங்காலங்களில் நடக்காது என்பதை உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கள் பெஸ்ட்டு எங்கள் பெஸ்ட்டு குழும சார்பாக சார்பாக நாங்கள் இந்த கேமராவும் இந்த சோதனை சாவடி மற்றும் பேரிகேடை வந்து மக் மாடர்ன் பேரிகேடு வந்து மக்கள் நலனுக்காக கொடுப்பதில் ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த மாதிரி மேலும் மேலும் நாங்கள் நிறைய சமூக சேவை ப செய்ய ஆசைப்படுறோம். இதனால் மக்களுக்கு ஒரு சேஃப்டியும் அவங்களோட அவங்களுக்கு ஒரு நல்ல பாதுகாப்பும் வழங்குறது தான் எங்களோட மெயின் குறிக்கோள். இந்த வாய்ப்பு எங்களுக்கு அமைத்து கொடுத்த காவல்துறைக்கு மிக்க நன்றி.